இந்திய மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போட்டியானது இடம்பெற மாட்டாது என்று சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக பாகிஸ்தான் அணியினர் நாங்கள் இந்தியாவுடன் எந்த ஒரு போட்டியிலும் ஆட மாட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் வாரியம் முன்வைத்த ஒரு சில கோரிக்கைகளை ஐசிசி ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அதனால் இந்திய மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போட்டி இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இலங்கை கிரிக்கெட் அணியும் அதுபோல பங்களாதேஷினுடைய கிரிக்கெட் சபையும் பாகிஸ்தானை இந்தியாவுடன் விளையாடுங்கள் என்று சொல்லி பல அழைப்புகளை விடுத்திருந்ததாகவும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவேதான் திட்டமிடப்பட்டது போல பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இந்திய மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான டி டுவெண்டி வேர்ல்ட் கப்பினுடைய போட்டிகள் நடைபெற காத்திருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியானது கொழும்பினுடைய ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற இருப்பதும் குறிப்பிடப்பட்ட விஷயமாக இருக்கிறது. எனவேதான் இந்த போட்டியை பார்வையிட விரும்புகின்றவர்கள் உடனடியாக டிக்கெட்டுகளை புக் செய்து இந்த போட்டிக்கான நுழைவுக்குரிய ஆயத்தங்களை பெற்றுக்கொள்ளுமாறு இலங்கை கிரிக்கெட் சபையும் அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். எனவேதான் இந்திய மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போட்டி ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பரபரப்பாக அதே போல வரவேற்கத்தக்க போட்டியாகவும் பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுவார்கள், அதுபோல மழையினுடைய குறுக்கீடு இல்லாமல் இந்த போட்டி நடைபெறுமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எதைவாறாக இருந்தாலும் ஒரு ஆரோக்கியமான கிரிக்கெட்டுக்குரிய ஒரு அடித்தளமாக இந்த விடயம் பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் இந்தியாவினுடைய நடவடிக்கைகள் அதுபோல ஐசிசியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெய்சாவினுடைய அண்மை கால நடவடிக்கைகள் என்பன மிகவும் கவலையளிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. குறிப்பாக பங்களாதேஷ் அணியை I C C T twenty world cup போட்டிகளிலிருந்து வெளியேற்றியது உண்மையிலேயே மிகவும் கவலையான விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவேதான் இதற்கிடையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கான போட்டியானது எவ்வாறான கட்டத்தை எட்டும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.